இந்த உருவத்தில் விட்டு போய் என்னை காலி பண்ணிட்டு போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
அப்போ எல்லாருக்கும் ஒரு குறை இருக்குது.
இன்றைக்கி நான் வாழ்க்கையில் வேதனை படுறேங்க.
ஐயோ,
ஆய்வகத்தில் பிறகு பார்த்தா எனக்கு வாதம், கை ஊனம் கால் ஊனம்.
ஓகே ஓகே. ம் சரி, இப்போ உங்களுக்கு இப்போ இப்போ அவசியமாக உங்களுக்கு தேவைப்படுற விஷயமா எது எது நீங்கள் நினைக்கிறீங்க?
கொலை அவசியமாக எனக்கு வந்து நம்ம மண்ணில் பிறந்ததுக்காக எனக்கு வந்து ஆதாரம் மனித உரிமை வேணும்.
ம் மனித உரிமை அட்டையே இல்லையா உங்களுக்கு?
இல்லை, அதான் நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு உழைச்சி சாப்பிட்டு சாப்பிடணுன்னு ஒரு கொள்கை.
இப்போ எப்படி? நம்ம சேனலில் ஏற்கனவே இவரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போங்க. இவர் வந்து பண்ருட்டி பக்கத்தில் thiruvathigai வீரட்டானேஸ்வரர் கோவிலை சுற்றி தாங்க இவர் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு வண்டி தான் அவருக்கு வீடாக வச்சுக்கிட்டு தெரு ஓரங்களில் தாங்க இவர் தங்கிக்கிட்டு இருக்காரு. இவர்கிட்ட நம்ம பேசும்பொழுது இவருக்கு எந்த ஒரு அடையாள அட்டையும் இல்லை அப்படின்னும், அதனால் அரசாங்கம் கொடுக்குற எந்த ஒரு உதவியும் பெற முடியல அப்படின்ற மாதிரி போன வீடியோவில் நம்மக்கிட்ட சொல்லியிருந்தார். அதை நம்ம அந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக நான் அந்த கோவிலுக்கு போகும்பொழுது மறுபடியும் அவர் பார்க்கும்பொழுது அவர் சொன்னார், இன்னமும் அந்த அடையாள அட்டை எனக்கு கிடைக்கல. அந்த வீடியோ மூலயமா ஒரு சில பேர் வந்து விசாரிச்சுட்டு போனாங்க, ஆனால் அந்த ஆதார் அட்டை கிடைக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு முயற்சியும் யாரும் எடுக்கலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் இன்னமும் அவருக்கு அந்த அடிப்படை உரிமையான அந்த ஆதார் அட்டை எனக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டார். ஸோ அவருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு பணம் பண உதவியை நம்ம உதவி பண்ணிவிட்டு, ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க மறுபடியும் இவருக்கு அந்த அடிப்படை உரிமையான அந்த ஆதார் அட்டை கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி செய்யுங்க. எனக்கு ஞாபகம் இருக்குங்களா? ஞாபகம் இருக்குங்களா? யாருங்க?
இது செல்லில் பார்த்தீங்களா?
ஆ, ஞாபகம் இருக்குங்களா? யாராவது பேசுனாங்களா? அதுக்கப்புறம் யாராவது கேட்டாங்களா?
எல்லாம் ஒரு தம்பி தான் ஊனமுற்று வந்து கேட்டார்.
ஆ ஆ
அவர் நீ போய் இந்த ஆதார் அட்டை இல்லாமல் நீ போய் நீ பசங்க வீட்டு நம்பர்லாம் எடுத்துன்னு வந்தார். என்கிட்ட இல்லைன்ட்டேன்.
அதுதான் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் நான் உங்களை நிறைய தடவை வந்து பார்த்தேன் நான்.
நீங்கள் பேசாமல் போகிறீங்க, உங்களை மாரி எவ்வளோ பேர் வராங்க, ரெண்டு மூணு பேர் வராங்க.
ஆ, நான் நிறைய அதுக்கப்புறம் ரெண்டு தடவை வந்தேன் அந்த கோவிலுக்கு, உங்களை பார்த்தேன்.
ம் இங்கே தான் இருக்கேன், நான் எங்கேயும் போகல.
அப்போ உங்களை பார்க்க அப்படிங்களா? நான் அந்த சைடு வந்து பார்ப்பேன், அந்த ஆசிரமத்து சைடு வந்து பார்த்தேன்.
நான் இங்கே இருப்பேன், காலைல அங்கே இருப்பேன், நைட்டு போய் கோயிலாண்ட பார்த்துக்குவேன்.
ம் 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 அதுக்கப்புறம் யாரும் வந்து எதுவும் பேசலைங்களா? ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் சொன்னாங்க.
ம்
நானும் சொல்லி அனுப்பினேன், உங்களை வந்து இங்கே தான் இருப்பார் போய் பாருங்க அப்படின்னு. இன்னும் ஆதார் கார்டு எதுவும் கிடைக்கலைங்களா? இன்னமும் இன்னும் கிடைக்கல. ம் சரிங்க.
அதாவது பட்டாமரத்துக்கு தலைவர் போய் பாரு, உங்கள் ஏரியா தலைவர் போய் பாருன்னாங்க.
எடு. ஆ ஐநூறு. ஆ
நாளைக்கு தான் போகலான்ட்டு ஒரு வாரம்.
ம் ம் நீங்கள் அந்த எல்லாம் கேட்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதுதான் கேட்க சொல்கிறாங்க. அதாவது வந்து ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வேணும்னு கேட்குறாங்க.
ம் ம் கேட்குறாங்க.
ஆமாம், அது இருந்தால் எடுத்துடலாம், ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
உங்களே வந்து நான் வண்டியில் வந்து பார்க்கலான்னு நினச்சிருந்தாங்க.
ஆ ஆ
எந்த இடத்துக்குன்னு நான் உங்களுக்கு தேடுறது?
ஆ ஃபோன் நம்பர் ஏதாவது கிடைச்சிதுங்களா உங்களுக்கு? ஃபோன் ஃபோன் இருக்குங்களா?
செல்லு இருக்குது, சார்ஜ் போடணும் தான்.
சார்ஜ் போடுறதுக்கு வசதி இல்லை.
இங்கே எதுவும் சௌகரியம் இல்லை.
ஏன்னா நிறைய பேர் ஏதாவது ஒரு, ஆனால் இங்கே தான் இந்த கோவில் சுற்றி தான் இருக்கீங்க. இந்த thiruvathigai
இங்கே தான் நீங்கள் சொன்னதுலேருந்து எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கிறேன்.
thiruvathigai கோவிலை சுற்றி தான் இருக்கீங்க.
ஆ
இன்னும் யாரும் வந்து உங்களை அணுகலை அப்போ.
ம் அதுதான் இங்கே ஒருத்தர் சொன்னார், அங்கே பட்டாம்பாக்கம் போய் உங்கள் தலைவரை பாரு, அவங்க எதனா வழிபாடு பண்ணுவாங்கன்னாங்க.
ம் ஆ ம் ம் ம்
நாளைக்கு தான் போகணும். இன்றைக்கி அம்மா சொல்ல நாளைக்கு போய் காலையில் போய் பார்த்துன்னு வரலான்ட்டு.
ஆமாங்க. ம்
இங்கே சாப்பாடு வந்து கஷ்டமாக இருக்குது, நைட்டில் சாப்பாடு கிடையாது.
ஆ ம் ம்
அது யாராவது ஒரு பத்து ரூபா பேசிட்டு.
சரி, இந்தாங்க ஐயா.
சரி
ஸோ உங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட் இது. நான் உங்களுக்கு நிறைய ரொம்ப நாளாக கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
சரி.
ஐநூறுரூவா வச்சுக்கோங்க.
கொஞ்சம் டயர் எடுத்து போட போகிறேன்.
டயருங்களா?
ஆமாம், ரெண்டு டயர் எடுத்து போகிறேன்.
ம்
சுத்தமாக தேஞ்சு போயிடுச்சு.
ம் ம்
நாளைக்கு போய் டயர் மாற்றிக்கணும்.
டயர் மாற்ற போகிறீங்களா? இன்னும் வேறு ஏதாவது உதவி தேவைப்படுதுங்களா உங்களுக்கு?
ஏன்னா இருக்கிற வரைக்கும் பசி இல்லாமல் சாப்பிட்டுக்கணும், யார்கிட்டையும் கெட்ட பேர் வாங்காமல் போயின்னு இருக்கணும்.
ம் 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 சரிங்கய்யா.
இதான் நம்ம கொள்கை.
சரி பார்த்துங்க.
ம்
ஏதாவது வந்தாங்கன்னா இங்கே இருங்க, கோயிலை சுற்றியே இருங்க.
உங்கள் அட்ரஸ் கொடுத்து போகணும், எனக்கு தேவைப்படுமில்ல அப்புறம்.
சரி, நான் கொடுத்துட்டு போகிறேங்க கொடுத்துட்டு போகிறேங்க. எதனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன்.
ஆ
சரி, வரட்டுங்களா?
ம்.